ஹாய், நான் மேகலா. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதி இந்த வருஷம் 2024 செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி வருது. செவ்வாய்க்கிழமை மாலை 7:30லேருந்து 8:30க்குள்ளே பூஜை பண்ணணும். புரட்டாசி மாதம் பௌர்ணமி திதி அன்னைக்கு குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனை, குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களிடம் பிரச்சனை இருந்தாலோ இன்றைய தினம் வராகி அம்மா வழிபாடு செய்கிறது நல்லது. இந்த விரதம் இருக்கிறவங்க நோம்பு கயிறு கட்டணும். சிவப்பு நிற நோம்பு கயிறு வாங்கி வராகி அம்மாவோட கையில் கட்டிட்டு பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கையில் கட்டணும். கட்டி 3 நாள் கழித்து அதை கழட்டிடலாம். தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு தாம்பூலத்தட்டில் பச்சரிசி பரப்பிக்கணும். அந்த பச்சரிசிக்கு மேலே வாழைப்பழ தீபம் ஏற்றணும். பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த வாழைப்பழத்தை எடுத்து பசுமாட்டுக்கு சாப்பிட கொடுக்கலாம். இல்லைன்னா கணவன் மனைவியே ஆளுக்கு ஒரு பழம்னு எடுத்து சாப்பிட்டுக்கணும். ஒரே பழத்தை ரெண்டாக வெட்டி தீபம் போட்டாலுமே, இல்லை ஒரே பழத்தில் ஒரு தீபம்னு சொல்லி 2 தீபம் போடணும். மறுநாள் இந்த தாம்பூலத்தட்டில் பச்சரிசி வச்சுருப்போம்ல, அந்த பச்சரிசியை எடுத்து அதை நல்லா கொர கொரன்னு அரைச்சி மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதில் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா சர்க்கரை ஏதாவது ஒன்று கலந்து நம்ம வீட்டில் இருக்கிற வேப்ப மரம், மருதாணி மரம், நெல்லி, துளசி இந்த மரத்தில் எந்த மரம் இருக்கோ அந்த மரத்துக்கு அடியில் சுற்றி இந்த அரிசியை போட்டோம்னா எறும்பு எடுத்து சாப்பிட்டுக்கும். இந்த வழிபாடை இப்படி செய்தால் குடும்பத்தில் இருக்கிற கணவன் மனைவி பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். Thank you.